வணக்கம் மக்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது cookingworld. நான் தான் உங்கள் சங்கமேஷ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கோசரம் laddu செய்கிறோம். 8 கிலோ laddu, அதாவது 1000 பீஸ் வரும் laddu. பாவு சர்க்கரை பாவு வைக்கிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா 16 கிலோ சர்க்கரை, 7 லிட்டர் தண்ணி ஊற்றி சர்க்கரை பாவு வச்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த சர்க்கரை பாவு நல்லா கொதி வந்து ஒரு கம்பி பதத்துக்கு வரணும். இப்போ பாருங்கள், சர்க்கரை பாவு நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு கம்பி பதம் வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், ஒரு கம்பி பதம் வந்துருச்சு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி ஒரு கம்பி பதம் வரணும். இதுதான் பதம் லட்டுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மாவு வந்து ஜலிச்சு அது 4 லிட்டர் பால் ஊற்றி கட்டி வராத கரைக்கணும். மாவு நல்லா நல்லா கட்டி இல்லாத லூஸாக கரைச்சிக்கணும். பாருங்கள், மாவு நல்லா இந்த அளவுக்கு லூஸாக இந்த மாதிரி வந்து ஊற்றணும். இந்த மாதிரி ஊற்றினா தான் நம்ம பூந்தி ஜார்னி வச்சு ஊற்றக்குள்ள கீழே மாவு வந்து இறங்கும். இந்த பதத்தில் இருக்கணும் மாவு. பார்த்தீங்கன்னா இப்போ ஊற்றிடுறாங்க பாருங்கள். இப்போ பாருங்கள் எப்படி மாவு இறங்குதுன்ட்டு. அந்த மாதிரி லூஸாக கரைச்சா மட்டும்தான் இந்த மாதிரி மாவு ஊற்ற முடியும். அப்போ தான் பூந்தி உழுவும், இல்லைன்னா உழுவாது. இப்போ வந்து இது நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் இதை வந்து வேக வைக்கணும். நல்லா வேக்காடு வாங்கணும். வேக்காடு வாங்கி எடுத்து ஜீராவில் போடணும். இங்கே பாருங்கள், இப்போ எப்படி இருக்குது பாருங்கள் வேக்காடு. இந்த வேக்காடில் இருக்கணும். இப்படி இந்த வேக்காடு வந்ததுக்கப்புறமேட்டு தான் எடுத்து நீங்கள் ஜீராவில் போடணும். ஜீராவில் போட்டு உடனே அழுத்தி விடணும். அப்போ தான் வந்து அந்த சர்க்கரை பாகு வந்து அந்த பூந்தியில் ஏறும். ஏறினோடனே அப்போ தான் laddu நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாப்பிடக்குள்ள அந்த சாஃப்ட்னஸ் இருக்காது, கடுகடுன்னு இருக்கும். இது போட்ட உடனே அழுத்தி விடணும். இது மாதிரி போட்டு இது மாதிரி நல்லா கலந்து விட்டு ஒரு கால் மணி நேரம் டு அரை மணி நேரம் தம் போட்டுருங்க. ஒரு கால் மணி நேரம் போடுங்க, தம் போதும், அதே அதிகம்தான். இந்த பூந்தியை வந்து அள்ளி அதில் போட்டு அந்த ஜீரா வந்து சுத்தமாக வடிகட்டுங்க. ஜீரா இருக்கக்கூடாது. ஜீரா சுத்தமாக வடிகட்டி அது ஒரு கால் மணி நேரம் விட்டிங்கன்னா அது வடிஞ்சிடும். ஜீரா தானா வடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து எடுத்து தாம்பாளத்தில் போட்டு நல்லா ஆற விடணும். இல்லை பூந்தியை வந்து நல்லா ஆற விடணும். ரொம்ப ஆறக்கூடாது. ஆற விட்டது லைட்டாக வெது வெதுன்னு இருக்கக்கூடாது. அதை வந்து நல்லா மாலிஷ் பண்ணிடணும். நல்லா பிசைஞ்சிடணும். பிசைஞ்சிங்கன்னா laddu பிடிச்சோம்னா நல்லா ஷைனிங்காக இருக்கணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம நல்லா மாலிஷ் பண்ணிக்கணும். அப்போ தான் நம்ம இலையில வைக்கக்குள்ள laddu பார்த்திங்கன்னா அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா பூந்தி பூந்தியாக முழுசு முழுசாகவே இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நல்லா மாலிஷ் பண்ணி அதுக்கப்புறமா 1 கிலோ முந்திரி மிதமான தீயில வச்சு நல்லா பொன்னிறமாக பொரிச்சு எடுக்கணும். இந்த மாதிரி பொன்னிறமாக இருக்கணும். நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக பொரிச்சு எடுக்கணும் முந்திரியை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திராட்சை போட்டோடனே பார்த்தீங்கன்னா சூட்டுக்கு மேலே வந்துடும். அதுவும் மிதமான சூட்டில் தான் வைக்கணும். எல்லா திராட்சையும் மேலே வந்துடும் நீங்கள் உள்ளார போட்டதுக்கப்புறமா. அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பொரிஞ்ச உடனே மேலே வந்துடும். மேலே வந்தோடனே நீங்கள் அப்படியே எடுத்து எடுத்து இது ரெண்டையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாலிஷ் பண்ணி வச்சிருக்கிற லட்டுல மேலே போட்டுடணும்.
பாருங்கள், இந்த மாதிரி பொன்னிறமாக இருக்கணும் ரெண்டுமே. இதை வந்து லட்டுக்கு மேலே நம்ம தூவி விட்டுக்கிறோம். தூவி விட்டு ஒரு லிட்டர் நெய் ஊற்றுறோம். 1 லிட்டர் நெய் ஊற்றுறோம். பூந்திக்கு மேலே முந்திரி திராட்சை தூவி விட்டு 1 லிட்டர் நெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். மிக்ஸ் பண்ணிட்டு இதை வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம அள்ளிக்கிறோம். அள்ளினதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, பாதாம், பிஸ்தா, ஏலக்காய் தூள். பாதாம் பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம், பிஸ்தா ஒரு 50 கிராம், ஏலக்காய் தூள் பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம். இதெல்லாம் மூணுமே வந்து சர்க்கரை போட்டு நல்லா பாதாம் பிஸ்தா பார்த்தீங்கன்னா கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. ஏலக்காய் தூளை நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சி மேலே நல்லா தூவி விட்டு அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா 40 கிராம் இந்த சைஸில் வரணும். இப்போ பார்த்தீங்களா, அந்த சைஸ் தான் வரணும். அந்த மாதிரி நல்லா ஷைனிங்காக இருக்கணும் laddu பார்க்கக்குள்ள. இந்த மாதிரி நல்லா ஷைனிங்காக 40 கிராம் ஒவ்வொரு laddu இருக்கணும். அப்போ தான் நம்ம இலையில வைக்கக்குள்ள அந்த 40 கிராம் கரெக்டாக இருக்கும். பார்த்தா நல்லா நீட்டாக இருக்கும். இலையில பெருசாக ரொம்ப பெருசாக பிடிச்சி வச்சாலும் நல்லா இருக்காது, ரொம்ப சின்னதாக பிடிச்சி வச்சாலும் நல்லா இருக்காது. ஒரே ஈவன் சைஸாக பிடிச்சி 40 கிராம் சைஸுக்கு வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், laddu தயாராகிடுச்சு. இந்த laddu வந்து நம்ம பரிமாறலாம் இலைக்கு. Thank you guys. Cooking world சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காத அந்த பெல் பட்டனை அழுத்திடுங்க.